எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால இன்னைக்கு நம்ம சௌந்தர்ய லஹரியோட ரெண்டாவது ஸ்லோகத்தை அனுபவிக்க போறோம். இந்த ஸ்லோகத்துல அம்பாளோட பாததூளியோட மகிமைகள் அது பேசப்படுறது. அதாவது சர்வேஸ்வரியான ஜெகன்மாதா அவ வந்து தன்னோட பொற்பாத கமலங்கள்னால ஸ்ரீபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரத்துல அவளோட ஃப்ரெண்ட்ஸ், அவளோட சகிகளோட அப்படியே மெதுவா நடந்துட்டும் விளையாடிண்டும் இருக்கும்போது சதுர்முகனா இருக்கக்கூடிய பிரம்மா ஒரு சமயம் அவருக்கு இந்த பரதேவதையை வந்து தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சுதாம். அப்படி அந்த தேவியோட அந்த தரிசனத்தை செஞ்சுண்டு தன்னோட ஜென்மாவை பரிசுத்தமாகவும் செஞ்சுண்டு அதுக்கப்புறமா அந்த அம்பாள் நடந்து வந்த அந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய பாத தூளிகள் அதை வந்து தான் ஸ்வீகரிச்சுண்டு அதிலிருந்து தான் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் அப்படின்னு மேல்லோகங்களா இருக்கக்கூடிய 7 லோகங்கள், அதுக்கப்புறம் வந்து அதல, வித்தல, சுத்தல, ரசாதல, தலாதல, மகாதல, பாதாள அப்படின்னு கீழ் இருக்கக்கூடிய அந்த 7 லோகங்கள், அந்த மாதிரி 14 லோகங்களையும் சிருஷ்டிச்சு லோகத்துக்கு தான் சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மேன்மை அவருக்கு கிடைச்சுதான். அதாவது அந்த அம்பாளோட பாத தூளியை அவர் ஸ்வீகரிச்சிருந்ததுனாலதான் அவருக்கே இந்த மாதிரி ஒரு மேன்மை கிடைச்சது அப்படிங்கிறா. அது மட்டும் இல்லாம இந்த லோகங்கள் எல்லாமே அந்த ஸ்ரீதேவியோட பாததூளியோட அம்சம் அப்படின்னு தெரிஞ்சுண்டு அந்த உலகத்துல வந்து மகாவிஷ்ணு என்ன பண்றார் அப்படின்னாக்க தான் ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்பராஜாவோட உருவத்தையும் எடுத்துண்டு தன்னோட 1000 தலைகளால இந்த உலகங்கள் எல்லாத்தையும் தாங்கிண்டு ஸ்திதி கர்த்தாவாக ரட்சிச்சுட்டு வராராம். சோ முன்னாடி இருக்கிறவருக்கு சிருஷ்டி கர்த்தாவா இருக்கிறதுக்கு அம்பாளோட பாத தூளி கிடைச்சது. இவருக்கு விஷ்ணுக்கு ஸ்திதி கர்த்தாவாக இருந்துட்டு ரட்சிச்சுட்டு வர்றார். இதை பாக்குறார் ருத்ரன். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ராஜராஜேஸ்வரியோட அந்த பாத தூளி கிடைச்சது, நமக்கு மட்டும் ஏன் அது கிடைக்கல, நம்ம ரொம்ப பாக்கியம் இல்லாம ஆயிட்டோமே அப்படின்னு நினைச்சுண்டு மகாபிரளய காலத்துல சம்ஹாரத்துல நான் கர்த்தாவா இருக்கேன் அப்படின்னு தீர்மானிச்சுண்டு அந்த மாதிரியே பிரளய காலத்துல மேல சொல்லப்பட்ட 14 லோகங்களாக இருக்கக்கூடிய அம்பாளோட அந்த பாத தூளிய தன்னோட கையில எடுத்துண்டு திரியம்பக மந்திரத்தால அதை பொடியாக்கி தேவியோட பிரசாதத்தை வந்து தான் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட பாதம்ல இருந்து சிரஸ் வரைக்கும் தன்னோட சரீரத்துல அந்த பஸ்மாவை, அந்த தேவதையோட, அந்த பரதேவதையோட அந்த பாத தூளிய தன்னோட பாதம்ல இருந்து சிரஸ் வரைக்கும் அப்படியே பஸ்மாவை பூசிண்டு தான் சம்ஹார கர்த்தாவாகி அந்த பரதேவதையோடைய தியானத்திலேயே ஈடுபட்டு இருந்தாராம். சோ இது மூலமா என்ன நம்மளுக்கு தெரியறதுன்னா, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மூர்த்திகளுமே அம்பாளோட அந்த பாததூளிய பூஜை பண்ணினதுனாலதான் அவளுக்கு அதை பண்றதுக்கான சக்தி இருக்கே தவிர ஸ்வயமாக அவளுக்கு இந்த சக்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அம்பாளோட பாததூளிய பூஜை பண்றதுனாலதான் இவாளுக்கு அம்பாள் அந்த சக்தியை கொடுத்துருக்கா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ அம்பாளோட பாததூளியோட மகிமை தான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு.
तनीयांसं पांसुं तव चरणपङ्केरुहभवं विरिञ्चिः सञ्चिन्वन् विरचयति लोकानविकलम्। वहत्येनं शौरिः कथमपि सहस्रेण शिरसा हरः संक्षुध्यैनं भजति बसितो धूलनविधिम्। तनीयांसं पांसुं तव चरणपङ्केरुहभवं विरिञ्चिः सञ्चिन्वन् विरचयति लोकानविकलम्। वहत्येनं शौरिः कथमपि सहस्रेण शिरसा हरः संक्षुध्यैनं भजति बसितो धूलनविधिम्।